நேத்து சர்ச்சில் துதி ஆராதனை நல்லா பண்ணியலே, சர்ச்சே சின்ன பரலோகம் மாதிரி மாத்திட்டியே. அந்நிய பாஷையெல்லாம் அசால்ட்டா பேசுறியே.
எல்லாம் கடவுள் கிருபமா.
அக்கா, ஒரு சின்ன உதவி, ரெண்டு குடம் தண்ணி மட்டும் முன்னாடி பிடிச்சுக்கிட்டா குழந்தை வேற அழுதுகிட்டே இருக்கு.
வாம்மா வா, என் தலையில என்ன இழிச்ச வாயின்னு எழுதி வச்சிருக்கோ? குடத்தை தூக்கிட்டு ஓடி போயிரு. விட்டு கொடுக்கணுமா? விட்டு விட்டும் கொடுக்க முடியாது, தட்டும் கொடுக்க முடியாது.
ஏ ராணி அக்கா, உங்க பொண்ணு இன்டர்வியூ போனாலா, என்ன வேலை கிடைச்சா இல்லையா?
ஆமாக்கா, வேலை கிடச்சிட்டுன்னு சொன்னா ஃபோன் பண்ணா. நான் இனிமேல் வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் வேலை கிடச்சிருக்கான்னு.
சரி அக்கா.
ஏம்மா எப்பம்மா வந்த? அம்மா கையமுக்கி விடட்டுமா? காப்பி போட்டு கொண்டுட்டு வரணுமா?
நான் காலையில் காப்பி போட்டு கேட்டேன், அப்போ நீனே போய் போட்டு குடிச்சுக்கோ. நீங்கள் இப்போ என்ன காப்பி போட்டு தரட்டான்னு கேட்குறீங்க?
நல்லா களைச்சி போய் வந்திருக்கலாமா? இன்டர்வியூ வேற போயிருக்க, கருத்துட்டியே ராசாத்தி.
யார்? நான் கருத்துட்டேன். நீங்கள் பெக்கும்போது என்ன கலரில் இருந்தேன், நான் இப்போ கருத்துட்டேன்னு கேட்குறதுக்கு?
சரி அதெல்லாம் விடு. அடுத்த மாதம் சம்பளத்தை அம்மா கையில் தந்துருவாளம்மா.
அம்மா, அது வந்து என் வேலையை நான் இன்னொரு பொண்ணுக்காக விட்டு கொடுத்துட்டேம்மா.
என்னது? என்னடி விட்டு கொடுத்துட்டியா? பைத்தியமாடி நீ.
அம்மா, அது வந்து என்னன்னா,
அன்று காலையில் நடந்த நிகழ்வு.
ஏ என்ன ரொம்ப சோகமாக இருக்கீங்க?
ஒன்றும் இல்லடி.
இல்லை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க.
அது என்னன்னா, இந்த வேலை எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு பயமா இருக்கு. எங்க குடும்பம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. எனக்கு மூணு தங்கச்சிங்க இருக்காங்க, அவங்கள வேற படிக்க வைக்கணும். அதான் இந்த வேலை எனக்கு கிடைக்காதான்னு பயமா இருக்கு.
பயப்படாதீங்க, கண்டிப்பாக இந்த வேலை உங்களுக்கு தான் கிடைக்கும். நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு ரவுண்டில் அஞ்சு பேர் இருந்தாங்க. அதில் ரெண்டு பேர் வந்து செலக்ட் ஆனாங்க. அவங்க நேம் வந்து Sophia, Reshma.
Thank you.
Thank you.
Select ஆன ரெண்டு பேரை கூப்பிடுங்க.
ரேஷ்மா உள்ள வாங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Thank you.
Sophia உள்ள வாங்க.
Okay, you are selected.
இல்லை, எனக்கு இந்த வேலையை கொடுக்கறத விட எனக்கு முன்னாடி வந்த பொண்ணுக்கு கொடுங்க. அவளுக்கு தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது.
Oh, you are great. What is sweet heart. Very good. I appreciate மா.
Thank you.
இந்த ஆர்டர் அவங்களுக்கு கொடுங்க.
இனிமேல் நீங்கள் பயப்படாதுங்க, கண்டிப்பாக இந்த வேலை உங்களுக்கு தான் கிடைக்கும்.
அது எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க?
எனக்கு இந்த வேலை கிடைக்கிறத விட உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வேலையை நான் உங்களுக்காக விட்டு கொடுத்துட்டேன்.
அப்படியா? ரொம்ப thanks. நான் உங்களை என் லைஃப் லாங் மறக்கவே மாட்டேன்.
இனி பயப்படாதுங்க, நல்லா பண்ணுங்க. Best of luck.
இது உங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர். நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணுங்கள்.
இரண்டு வருடங்களுக்கு பின்பு.
இப்படி நீ விட்டு கொடுத்துட்டே இருந்தியன்னா இந்த உலகத்துல பிழைக்கவே முடியாது. நீ கஷ்டப்படுறதும் இல்லாம எங்களையும் கஷ்டப்படுத்துற. வெளியில போ,
அம்மா, நான் எங்கம்மா போவேன்?
எங்கேயாவது போ, என் மூஞ்சிலே முழிக்காத போ.
ஏம்மா அழுற?
இல்லை, ஒன்றும் இல்லை.
உனக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லு, அப்போ உனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இன்னைக்கு காலையில் தேவைன்னு வந்த ஒரு பொண்ணுக்காக என் வேலையை விட்டு கொடுத்தேன். இதை எங்கள் அம்மாட்ட சொன்னால் அவங்க என்ன ஒரு பக்கம் திட்டி வெளியே அனுப்பிட்டாங்க. அதான் யார்கிட்ட சொல்லன்னு தெரியாமல் சர்ச்சில் வந்து அழுதுட்ருக்கேன்.
இன்னைக்கு காலையில் எந்த கம்பெனிக்கு இன்டர்வியூ போன?
அபி அண்ட் அபி இன்ஃபோடெக்.
அப்படியா? அப்போ நீ சோஃபியா தானே?
என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் அப்படிதான். நான் தான் அந்த கம்பெனியோட எம்டி. இனிமேல் நீ தான் அந்த கம்பெனியோட எம்டி, ஓகேவா?
எம்டியா? அப்படின்னா முதலாளி தானே?
ஆமாம், அந்த கம்பெனியோட முதலாளியே நான் தான். இனிமேல் அந்த கம்பெனியோட முதலாளியே நீ தான், என் வீட்டு மருமகளும் நீ தான்.
அதுக்கேற்ற அழகோ தகுதியோ இல்லை அலங்கரி அலங்கரிப்போ என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் நான் எப்படி உங்கள் வீட்டு மருமகள் ஆக முடியும்?
ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பத்தில் ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பத்தில் என்ன போட்டிருக்குன்னா, பெண்கள் தங்களை நற்கிரியைகளினால் அலங்கரிக்க கடவர்கள். அந்த நற்கிரியைகளில் நான் உன்கிட்ட பார்க்குறேன். அதனால இனிமேல் நீ தான் எங்கள் வீட்டு மருமக.
Good morning ma'am.
ஹே, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம்.
வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? தங்கச்சிலாம் நல்லா இருக்காங்களா?
வீட்டில் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்காங்க மேம். அன்னைக்கு இந்த வேலை எனக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அப்போ நீங்கள் எனக்காக இந்த வேலையை விட்டு கொடுத்தீங்க. ஆனால் அது இப்போ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன் இப்போ நீங்கள் விட்டு கொடுத்தீங்க, இந்த கம்பெனிக்கே எம்டி ஆயிட்டீங்க. ஸோ.
ஸோ விட்டு கொடுப்பவங்க என்னைக்கும் கெட்டு போக மாட்டாங்க.